ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro Selva. நாம் இன்று பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பதிவு, ஜோதிடத்தில் அடிப்படையில் அனைவருமே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சத்தை பார்க்க இருக்கிறோம். பெரும்பாலும் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சூட்சமங்கள் அடங்கிய சில குறிப்புகள் தான் ஒவ்வொரு ஜாதகத்திற்குள்ளும் பலனாக வெளிப்படும் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப ரொம்ப கடினமான விஷயங்களை எல்லாம் தேடி பிடிச்சி கற்றுக்கணும், அதெல்லாம் தான் பலன் சொல்கிறதுக்கான சில யுக்திகளை எல்லாம் கொடுக்குது அப்படின்ட்டு என்ன பண்ணுறோன்னா, ரொம்ப கடினமான விஷயங்களை தேடி போகிறது, கிடைக்காத புத்தகத்தெல்லாம் வாங்கி வாங்கி பார்த்து படித்து அதிலிருந்து நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி இதில் ஏதாவது இருக்கா அப்படின்லாம் பார்க்குறது, இதெல்லாம் செய்கிறோம். ஆனால் நான் பலருக்கும் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்கிறது என்ன சொல்லுவேன்னா, ஜோதிட பலன்களை அழகாக வெளிப்படுத்துவதற்கு அடிப்படையில் நாம் கற்கக்கூடிய, அதாவது பாலப்பாடம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜாதகம், அதை முறையோடு கற்றுத்தரக்கூடிய இடத்துல போய் கற்றுக்குறோம் அப்படிங்கும் பொழுது அவர்கள் அடிப்படையில் ஸ்டார்ட் ஃப்ரம் பிகினிங் சொல்லித் தருவாங்க. அதுதாங்க பலன் சொல்கிறதுக்கான அனைத்து விஷயங்களும் நமக்கு ஆதாரமாக இருக்குது. அப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா, அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை, இதுக்கு பின்னாடி இன்னும் ஏதேதோ வரும், இன்னும் நிறைய விஷயங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவோன்னா, அதையெல்லாம் அப்படியே ஸ்கிப் பண்ணிகிட்டே நம்ம படிக்கிற காலத்தில் விட்டுருவோம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய ராசி நட்சத்திர மண்டலத்தின் கோட்பாடுகள், அதாவது காலபுருஷ ராசிகளின் கோட்பாடுகள் அப்படிங்கக்கூடிய அந்த கான்செப்ட் தான் எந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதகமாக இருந்தாலும் நாம் தனித்தனியாக ஒவ்வொருவருக்குமான ஒரு ஜாதக அமைப்பு, நாம் பிறக்கும் பொழுது வான்மண்டலத்தில் கிரகங்களின் பாதைகள் பயணங்களை அடிப்படையாக கொண்டு வரையறுக்கப்பட்ட ஒவ்வொரு ஜாதகத்திற்கான தனித்தன்மையும் வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலை இந்த ராசி மண்டலம் தாங்க வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறது. இந்த ராசி மண்டலத்தை அப்படியே நம்ம பிச்சு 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 அப்படியே செக்மெண்ட் செக்மெண்ட்டாக அப்படியே வேரியபிளாக அப்படியே போயிட்டே இருந்தோம்னா எண்ணற்ற பிரிவுகள் அப்படியே போயிட்டே இருக்கும், செக்மெண்ட் செக்மெண்ட்டாக போயிட்டே இருக்கும். இந்த செக்மெண்ட்ஸை வந்து நம்ம கரெக்டாக அணுகக்கூடிய நிலையை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எந்த ஒரு ஜாதகத்திற்கும் அவர்களுடைய லக்னம் என்ன, அவர்கள் நட்சத்திரம் என்ன, அவர்கள் ராசி என்ன, அவர்கள் லக்னாதிபதி எந்த ராசியில் இருக்கிறார், அவரது ராசி அதிபதி எந்த ராசியில் இருக்கிறார், ஒரு கேள்விக்கான காரக கிரகம் எந்த ராசியில் இருக்கிறார் என கூடிய ஒரு குறிப்பிட்ட கேள்விக்கான எப்பொழுது நடக்கும் என்ற ஒரு கேள்விக்கான தசாநாதன் புத்திநாதன் எந்த ராசியில் இருக்கிறார்கள் என்ற அனைத்து வகையான விடைகளுக்குமே பதில் தரக்கூடியவர் யார் அப்படின்னா அந்த ராசி மண்டலம் தான். அப்பேற்பட்ட அந்த ராசி மண்டலத்தோடைய அனைத்து வகையான தன்மைகளையும் உணரக்கூடிய ஆர்வத்தை எல்லாருமே டெவலப் பண்ணிக்கணும். இது ஜோதிடம் கற்றுக்கிட்டவங்க தான், ஜோதிடம் பார்க்கக்கூடியவர்கள் தான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜென்ரலாகவே இன்றைய காலகட்டத்தில் வேதங்கள், நம்முடைய இந்து மத கலாச்சார அடிப்படையிலான பல்வேறு நூல்களை நம்ம ஆர்வத்தோடு எல்லாருமே வாசிக்கிறோம், எல்லாரோடைய வீட்லேயுமே வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி பிறருக்கு பலன் சொல்ல தான் ஜோதிடம் தெரிஞ்சுக்கணுங்கிற அத்தியாவசியம் கிடையாது. நமக்குள்ளாகவே ஜோதிடம் என்ற அந்த ஒரு ஆற்றல் அப்படியே வளர்த்து கொண்டோம் என்றால் அது நம்மை பல்வேறு நிலைகளில் நம்ம நம்முடைய வாழ்க்கையில் நம்மை மாற்றத்திற்கு உட்படுத்தும் என்று அனுபவத்தில் கண்டறிந்த உண்மையின் வெளிப்பாடு இது. அப்படிங்கும் பொழுது இந்த கால புருஷ ராசிங்க, இந்த ராசி மண்டலத்தோடைய ஒரு சின்ன கோட்பாட்டை அப்படியே இந்த பதிவில் சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். அதேயோடு கூட சில இடங்களில் சில நட்சத்திரங்களையும் உங்களுக்கு உதாரணத்தை எடுத்து நான் சொல்ல இருக்கிறேன். பதிவு வந்து ரொம்ப பெருசாக கொடுத்தாலும் போர் அடிச்சிடும் எல்லாருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த கான்செப்ட் என்னங்கிறத நம்ம பார்த்துட்டு உதாரணத்திற்காக சில நட்சத்திரங்களை மட்டும் ஷார்ட்டாக நான் சொல்லி முடிக்கணுன்ட்டு முயற்சி பண்ணுறேன். இதுதாங்க ராசி மண்டலம், ராசி சக்கரம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது. நான் புதுசாக இதில் ஒன்றும் சொல்லலை. இப்படிப்பட்ட இந்த ராசி மண்டலம் நம்முடைய முன்னோர்களால் இந்த பன்னிரெண்டு ராசிகளும் மூன்று செக்மெண்ட்டாக பிரிக்கப்பட்டுள்ளதுங்க. மூன்று செக்மெண்ட்ஸ். இந்த மூன்று செக்மெண்ட் செக்மெண்ட்டும் ஒவ்வொரு குறிப்பிட்ட அந்த முதலிலிருந்து வரக்கூடிய நான்கு நான்கு ராசிகளாக பிரிக்கப்பட்டு மேஷ மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம் என்று பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று மண்டலத்திற்கும் ஏக ஏகப்பட்ட ஒரு சூட்சம வரையறைகள் இருக்குதுங்க. இதை அடிப்படையோடு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சிக்கும் பொழுது பலன் சொல்லக்கூடிய க நேரத்தில் ஒரு ஜாதகத்திற்கான பலனை ஒப்பீடு செய்து பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் வந்து சூட்சமமாக நமக்குள்ளே வெளிப்படும். சில புரியாத கேள்விகளுக்கான பதில்களும் அதுக்குள்ளே நமக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இப்போது இது மூன்றாக எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ பாருங்கள், இதில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படிங்கக்கூடிய இந்த ஃபஸ்ட்டு நான்கு ராசிகள் மேசம் மண்டலம் என்ற அந்த ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டை பிரிக்கிறாங்க. அதாவது பன்னிரெண்டு ராசிகளுக்குமான காரகத்துவங்கள், அதற்கான தன்மைகள் அனைத்தையுமே ஒருமுகத்தோடு வெளியிட்டாலும் கூட அதற்கு பிறகு அதிலிருந்து எளிமையாக நாம் புரிந்து கொள்வதற்காக, பலன் அறிந்து கொள்வதற்காக அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இதை பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பிரிவாக மேஷ மண்டலம் என்ற பிரிவை ஃபண்டமெண்டல் குரோத் அப்படிங்கக்கூடிய ஒரு கான்செப்டில் அந்த நான்கையும் பிரிக்கிறாங்க. இந்த ஃபண்டமெண்டல் குரோத் அப்படிங்கக்கூடிய இந்த நான்கு ராசிகள் ஒரு மனித வாழ்வியலில் அடிப்படையான வளர்ச்சி விஷயங்களை மேல்நோக்கி கொண்டு செல்வதற்கான அடிப்படை ஃபண்டமெண்டல் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் அங்கே குறிக்கக்கூடிய ராசிகளாக இருக்குது. இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதில் இந்த நான்கு ராசிகளுக்குள் ஒன்பது நட்சத்திரங்கள் இருக்குது. அடுத்த நான்கு ராசியில் அடுத்த ஒன்பது, இறுதியாக இருக்கக்கூடிய நான்கு ராசியில் இறுதியாக இருக்கக்கூடிய ஒன்பது நட்சத்திரங்கள், ஆக மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது. அப்போது இதற்குள் இருக்கக்கூடிய ஒன்பது நட்சத்திரங்கள், அதாவது அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் என்ற இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் அடிப்படை கட்டமைப்புகளை ஒருவருக்கு மேலோக்கி தரக்கூடியதாக செயல்பட்டு கொண்டிருக்கும் என்பதை மைண்டில் வச்சுக்கணுங்க. எவ்வளோ சிம்பிளாக வந்து நிறைய விஷயங்களை வந்து சூட்சமாக சொல்லியிருக்காங்க. நம்ம பன்னிரெண்டு ராசிகளை மேலோட்டமாக பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது அப்படியே போயிடுறோம். சரி, அடுத்தது சிம்ம மண்டலம், செகண்ட் பார்ட்டு, செகண்ட் செக்மெண்ட்டு. இந்த சிம்ம மண்டலம்ங்கிறதுங்க இந்த பிரின்சிபல் குரோத் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய மேஷ மண்டலம் ஃபண்டமெண்டல், செகண்ட் ஒன் பிரின்சிபல். இது ஒரு கொள்கை ரீதியான வளர்ச்சி, அதுலேயும் குறிப்பாக உயிர் மற்றும் படைப்பின் ஆதாரம். இந்த உயிர் சக்தி, உயிர் சக்தி சார்ந்த படைப்பு, பொருள் சார்ந்த படைப்பு, இந்த பிரபஞ்சத்திற்கு என்னுடைய கடமை படைக்கும் தொழிலை செய்ய வேண்டும் என்ற ஒரு அர்ப்பணிப்பு, பாதுகாக்கக்கூடிய அர்ப்பணிப்பு, இது போன்ற அனைத்து விஷயங்களையும் இந்த சங்கல்பங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு வழிநடத்தக்கூடிய பொறுப்புகளை இந்த நான்கு ராசிகள் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் என்ற சிம்ம மண்டலத்தில் உள்ள ராசிகளும் இந்த ராசிகளுக்குள் வீற்றிருக்கக்கூடிய ஒன்பது நட்சத்திரங்களும் பணியேற்று தங்களுடைய கடமையாக இந்த பிரபஞ்சத்தில் வாழ்கின்ற அனைத்து ஜீவாத்மாக்களுக்கும் பலன்களை அள்ளித் தருகிறார்கள் அப்படிங்கிறது இது செகண்ட் செக்மெண்ட்டுங்க. அடுத்த செக்மெண்ட்டு தனுஷு மண்டலம் இது பாலிசி குரோத்துங்க, கொள்கை வளர்ச்சி தான். அதாவது இந்த செகண்ட் செக்மெண்ட்டுக்கும் தேர்ட் செக்மெண்ட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் அதற்குள் வித்தியாசங்கள் உண்டு. அது பிரின்சிபல் குரோத் அப்படின்னா இது பாலிசி குரோத், நிலை நிறுத்தக்கூடிய தீவிரமான விஷயம். இந்த பாலிசி குரோத்துன்னு குறிக்கக்கூடிய தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று சொல்கின்ற இந்த நான்கு ராசிகள் ஒருவர் இதில் ராசியாக கொண்டிருக்கலாம், லக்னமாக கொண்டிருக்கலாம், லக்னாதிபதி நின்று இருக்கலாம், அல்லது நான்காம் அதிபதி இருக்கலாம், ஆறாம் அதிபதி இருக்கலாம், எட்டாம் அதிபதி அங்கே போய் இருக்கலாம், எப்படி வேணாலும் கிரகங்கள் அங்கே இருக்கலாம். ஆனால் அடிப்படையில் இந்த தன்மையின் அடிப்படையிலேயே பலன்கள் என்பது வெளிப்பட்டு கொண்டு இருக்கும். தீவிரத்தன்மை, எதையும் முழுமையாக்கக்கூடிய தன்மை, எதையும் இப்படி என்றால் இப்படித்தான் என்ற ஒரு கட்டன் ரைட்னு சொல்லுவோம் இல்லையா, அது வெளிப்படுத்தக்கூடிய அந்த தன்மை என்பது பாலிசியான தன்மை அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அது நபர்களாக இருந்தாலும் சரி, பொருளாக இருக்கட்டும், உயிர்காரகத்துவமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பாலிசினா பாலிசி தான். அந்த பாலிசியிலிருந்து இவர்களை பின்வாங்க வைக்க முடியாது. ஆனால் மேச மண்டலத்தில் உட்பட்ட அது ராசி, லக்னம், அது தாயாராக இருக்கட்டும், சகோதரத்துவமாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், யாராக வேண்டுமானால் இருக்கட்டும், எந்த கிரகம் அங்கே இருக்கட்டும், அல்லது எந்த ஆதிபத்தியம் வாங்க பாவமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு மேசமண்டலம் என்று சொல்லக்கூடிய இந்த செக்மெண்ட்டில் கிரகங்கள் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது அடிப்படை வளர்ச்சியை மையமாக கொண்டு அதனை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ள செய்யும் அப்படிங்கிறதாங்க அடிப்படை சாராம்சம். அடுத்து வரக்கூடிய சிம்ம மண்டலம் என்று சொல்லக்கூடிய இந்த செகண்ட் செக்மெண்ட்டில் எப்படிப்பட்ட கிரகங்கள் இருந்தாலும் சரி, அது உங்கள் லக்னத்திற்கு எந்த பாவகமாக இருந்தாலும் சரி, அது ஒன் ஆஃப் the principal குரோத்தை மையமாக கொண்டு அதனுடைய பணிகளை, அதனுடைய தொலை நுட்பங்கள், தொலைநோக்கு பார்வைகள் அனைத்தையுமே செலுத்தி கொண்டு உங்களை இட்டுச் செல்லும், உங்களை அழைத்து செல்லும். அதனால தான் அது கொள்கை வளர்ச்சி, உயிர் மற்றும் படைப்பு சார்ந்த விஷயங்களை நோக்கி பயணிக்க வைக்கும். அதுவே மூன்றாம் செக்மெண்ட், அதாவது தனுசு மண்டலம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு ராசிகள் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அங்கே எந்த கிரகம் இருக்கட்டும், எந்த ஆதிபத்திய வீடுகளாக இருக்கட்டும், இதை தன்மையின் அடிப்படையில் வெளிப்படும். இது தாண்டி சரம், ஸ்திரம், உபயம் என்ற இயக்க நிலைகள் இருக்கு. அதே போல் நெருப்பு, நிலம், காற்று, நீர் என்ற தத்துவம் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய செக்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு பேசிக் பிரின்சிபல் அப்படிங்கிறது இதன் சார்பில் இந்த மூன்று மண்டலங்களும் இயங்கும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுங்க. பலன் சொல்வதற்கு இது மிக மிக அடிப்படையான ஒன்று. இதை நான் ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஏதேனும் ஒரு சில நட்சத்திரங்களை ஓமையாக கொண்டு மூன்று மண்டலங்களை உங்களுக்கு அப்படியே ஒவ்வொரு ஸ்லைடில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், பாருங்கள்.
ஃபஸ்ட்டு மேச மண்டலம். இந்த மேஷ மண்டலம் அப்படிங்கிறது வாழ்க்கையின் ஆரம்பம், அடித்தளம் மற்றும் இயல்பான உந்துதல்களை குறிக்கக்கூடியதாக இருக்கும். ஒருத்தர் லக்னாதிபதி போய் இந்த மேச மண்டலத்தில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தை, குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்தில் அமர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நபர் எவ்வளோதான் பேக்கப் அவருக்கு இருந்தாலும், தந்தையார் சார்ந்த, மூதாதையர் சார்ந்த எவ்வளோ விஷயங்கள் அவருக்கு பேக்கப், அந்த பேக்கப்ங்கிறது சப்போர்ட்டாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், அல்லது உயிர் சார்ந்த உறவுகளாக இருக்கலாம். அதையெல்லாம் வேண்டாம், என்னுடைய சுயமாக நான் அடிப்படையிலிருந்து நான் முன்னேறப் போகிறேன் என்ற உணர்வுகளோடு தான் பயணிப்பார். இந்த மேச மண்டலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூன்று ஒன்பது நட்சத்திரங்களில் நட்சத்திரங்களை பிறந்தவர்களாக இருக்கட்டும், அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்றவர்களாக இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் அதன் தன்மைகள் என்பது அந்தந்த குறியீடுகளை கொண்ட, அதாவது இப்போ ஒரு தாயாரை குறிக்கக்கூடிய நான்காம் பாவ அதிபதி போய் இந்த மேச மண்டலத்தில் இருக்காங்க அப்படின்னா, அவர்கள் ஏதேனும் ஒரு வாழ்க்கை அடிப்படையை சார்ந்து நான் என்னால் இதை உருவாக்கி கொள்கிறேன், என்னால் இதை நான் முன்னேற்ற வைக்கிறேன், முன்னேறப் போகிறேன் என்ற அடிப்படை நிலையிலிருந்து அவர்கள் தங்களுடைய சுயமாக மேலே வருவதற்கான ஆர்வங்களை கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். அதனால தான் ஆரம்ப தொடக்கம் என்று இந்த மேஷ மண்டலத்தை சொல்கிறோம். இங்குதான் ஒருவரின் தனிப்பட்ட ஆளுமை, உடல் மற்றும் மனதின் செயல்பாடுகள் அடிப்படையிலிருந்து தொடங்குகின்றன. அடிப்படை தேவைகள் அப்படின்னு பார்க்கும்போது இது உயிர் வாழ்வதற்கான அத்தியாவசியமான தேவைகள், உணவு, பாதுகாப்பு மற்றும் அடிப்படை உணர்ச்சிகள். அது பாசம், கோபம், உணர்வுகளாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், அல்லது படைப்பாக இருக்கட்டும், எதாக எதுவாக இருந்தாலும் அது அடிப்படை சார்ந்த விஷயங்களிலிருந்து அப்படியே துவக்கத்திலிருந்து வரும், ஸ்டார்ட் அப்லேருந்து அப்படியே கொண்டு வரும். சுய வளர்ச்சி உந்துதல் அப்படிங்கக்கூடிய தன்மையில் தன்னைத்தானே உருவாக்கி கொள்ளும், நிலைநிறுத்தி கொள்ளும் மற்றும் சுய விருப்பங்களை வளர்த்து கொள்ளும் அடிப்படை உந்துதல் இங்கு அதிகமாக இந்த மண்டலத்தில் இருக்கும். தூய்மையான குழந்தைத்தனமான உணர்வுகளையும் ஆரம்பகால கண்டுபிடிப்புகளையும் நேரடியாக தகவல் தெரிவிக்கக்கூடிய ஆற்றலையும் வெளிப்படுத்தும். இந்த நான்கு ராசிகள், நான்கு ராசிகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அனைத்திற்கும் இந்த பண்புகள் அடிப்படையில் இயல்பாகவே இருக்குங்க. விரைவு, விரைவான செயல்பாடு, இலக்கை நோக்கி உடனடியாக புறப்பட்டு செல்லக்கூடிய, உதாரணமாக அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது வீரியமான முறையில் படைப்புகளை உருவாக்கக்கூடிய தொடக்க நிலை ஆற்றல். அதனால தான் பரணி நட்சத்திரத்தை தொடக்க நெருப்பு அப்படின்னு சொல்லுவோம், அடுப்பு, ஃப்ளாஷிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்படிப்பட்ட இந்த மேஷ மண்டலம் என்பது ஆரம்ப நிலையின் அடிப்படை கட்டமைப்புகளை வெளிப்படுத்தப் போகிறவர் என்பதை அங்கே சான்றுகளாக ஒன்பது நட்சத்திரங்களும் தாங்கள் நின்ற அந்த ராசியை மையமாக கொண்டு வெளிப்படுத்தி கொண்டு இருக்கும்.
அடுத்து சிம்ம மண்டலம். இந்த சிம்ம மண்டலம் வாழ்க்கையின் நிர்வாகம், தலைமை பண்பு, நிலையான பிணைப்பு மற்றும் சமூக முக்கியத்துவம் ஆகியவற்றைகளை அப்படியே வலியுறுத்தி வெளிப்படுத்தி கொண்டிருக்கும். இந்த தலைமை பண்பு மற்றும் ஆளுமை என்பது இங்கு நிலை இயக்க மேலாண்மை சக்தி, அதுதான் உத்தர நட்சத்திரத்தை இண்டிகேட் பண்ணுவோம். உத்தர நட்சத்திரம் எதையுமே வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஆற்றல் அந்த உத்தர நட்சத்திரத்துக்கு அதிகமாக இருக்கும். தன்னை முன்னிறுத்தி அதை நிலைநிறுத்தி அதோடு சேர்ந்த ஆளுமை பண்போடு கூடிய ஆற்றல் பொருந்திய ஒரு வீரியத்தை அந்த உத்தர நட்சத்திரம் உள்வாங்கி வைத்திருக்கும். அதனால தான் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையுமே பயந்து பின்னோக்கிலாம் போக மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் எதையுமே நிலைநிறுத்தி அதில் அப்படி ஒரு ஸ்டாண்ட் பண்ணி அப்படி நிற்பாங்க. விஸ்டாண்ட் பண்ணி நிற்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, உத்தரத்தில் கிரகங்கள் இருப்பவர்களுக்கு, உத்தரத்தில் லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ லக்னம் தொடர்பான ஏதேனும் ஒரு கிரகங்கள் அங்கே இருக்கணும். இப்படி இருந்தால் அந்த நட்சத்திரத்தில் இருப்பவர்கள், இது உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், ஒரு மண்டலத்தை ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை குறியீடு குடிக்கணும் கொடுக்கணுங்கிறதுக்கு கொடுக்குறேங்க. அடுத்து நிலையான ஒரு உறவு பிணைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது உறவுகள், ஆசைகள் மற்றும் சமூக பற்று ஆகியவற்றில் உறுதியான நிலையான பிணைப்பையும் ஈடுபாட்டையும் விரும்பக்கூடிய அந்த தன்மை. அதிகாரத்தின் நிர்வாகம் என்று பார்க்கும் பொழுது தன்னிடம் உள்ள ஞானம், செல்வம் மற்றும் அதிகாரத்தை கொண்டு பிறரை வழிநடத்தும் மற்றும் காக்கக்கூடிய தலைமை நிர்வாக பொறுப்பு, அதுதான் விஷாக நட்சத்திரம். தன்னிடம் உள்ள ஞானத்தையும் தான் கற்றது பெற்றது தானாக தேடி தெரிந்து கொண்டது அனைத்தையுமே தன்னலம் பார்க்காமல் ஒரு குடையை போல, ஒரு மரத்தை போல, ஒரு ஆர்ச்சி, அதனால தான் அதுக்கு சின்ன ஆர்ச்சியாக கொடுத்துருக்கான். அப்போது வளைந்து நெகிழ்ந்து அது அனைவரையுமே, அந்த கோழி பார்த்திங்கன்னா அடை காக்கும்போது அப்படியே தன்னுடைய சிறகுகள் இறகுகளை அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த குஞ்சுகள்லாம் உள்ளே சேர்த்து அப்படியே அந்த கவர் பண்ணி அப்படியே உட்காந்துட்டு இருக்கும். மழையாகட்டும் அல்லது வேறு ஒரு ஆபத்து வரும்போது எல்லாமே அதனுடைய அந்த இதில், அதுதான் அந்த விஷாக நட்சத்திரத்தினுடைய பாதுகாக்கக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்கிறது. அதனால தான் அங்கே உயிர்த்தன்மை, உயிர் சக்தியை பாதுகாக்கக்கூடிய அங்கே கரு, குழந்தை அப்படிப்பட்ட சில தன்மைகளும் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அதுக்குள்ளே இன்னும் நிறைய போகும். இப்போ பிரம்மாண்டமான படைப்பு, ஒரு ஆற்றலை நிலையான பிரம்மாண்டமான படைப்பாக பூரம் நட்சத்திரம் சமூகத்தில் தன் முத்திரையை பதிக்கக்கூடிய நோக்கம் என்பது அவர்களுக்கு இருக்கும். இந்த பூர நட்சத்திரங்கிறது இந்த எதையுமே சலனம் இல்லாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணும். சலனமற்ற உறுதி, எந்த எதிர்ப்புகள் சலனங்கள் வந்தாலும் தாங்கி பிடித்து நிற்கக்கூடிய உறுதியான நிலைப்பாட்டை கொண்டிருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம், அதனால தான் சித்திரை நட்சத்திரங்கிறது எந்த ஒரு விஷயத்தையும் தாங்கி பிடிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதனால தான் அவர்கள் சார்ந்த குடும்பமாக இருக்கட்டும், இல்லை அவர்கள் பணியிடமான, அதாவது அவர்கள் செய்யக்கூடிய தொழிலாகட்டும், அவரை சார்ந்த இடத்துல வந்து இவர்கள் எவ்வளோ டீவியேஷன் இருந்தாலும் அதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணி அப்படியே வித் விஸ்டன் பண்ணி நிற்பாங்க அவங்க. அப்படிப்பட்ட ஆற்றல் அந்த இதுக்கு சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டு. ஸோ இது சிம்ம மண்டலத்தில் உள்ள அந்த தாங்கக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய அந்த பிரின்சிபல் குரோத் அப்படிங்கக்கூடிய தன்மையை அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மற்றும் அந்த நான்கு ராசிகள் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கும். அடுத்ததாக தனுசு மண்டலம். இந்த தனுசு மண்டலம் அப்படிங்கிறது இதுவும் கிட்டத்தட்ட கொள்கை ரீதியானதுதான். ஆனால் அதில் இன்னும் அழுத்தமான கொள்கை ரீதியிலான நிலைப்பாடு. அதனால தான் பாலிசி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ உதாரணமாக பாருங்கள், ஒரு ஃபண்டமெண்டல் ஃபைட்டர்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா அது மிருகசீரிச நட்சத்திரம். உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ ஏன்னா நிறைய எல்லா நட்சத்திரத்தையும் சொன்னோம்னா ரொம்ப இங்கே போயிடும். அதனால் ஒரு ஃபண்டமெண்டல் ஃபைட்டர்ஸ், இந்த ஃபண்டமெண்டல் ஃபைட்டர்ஸ் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தேவையின் அடிப்படையில் மட்டும்தான் போய் ஒரு சண்டை போடுவாங்க. சும்மா போகிறவங்க வரவங்களாம் சண்டை போட மாட்டாங்க, சும்மா எடுத்ததுக்கெல்லாம் வந்து சத்தம் போட மாட்டாங்க. பட் அவர்களுக்கு ஒரு இரிட்டேஷன் பண்ணுற மாதிரியோ அப்படி இருந்தால் கூட பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு பெரிய விபரீதம் நடக்குது, இந்த இடத்துல நாம் கேள்வி கேட்டு தான் ஆகணுங்கும்போது அவர்கள் அந்த இடத்துல அமைதியாக இருக்க மாட்டாங்க. அந்த டைமில் மட்டும் அந்த இடத்துல ஒரு சண்டையோ அல்லது தன்னுடைய கோபத்தை வெளியிடுவதோ ஏதோ ஒன்று செஞ்சுட்டு அதோடய அவங்க அதை மறந்துடுவாங்க. அடுத்தது அவர்கள் அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன அன்றைக்கி நேற்று எதுவும் நல்லா தெரிலைங்க, அது ஓகே அது அப்படின்ட்டு அவங்க லீவ் it அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஃபண்டமெண்டல் அதோட முடிஞ்சு போயிடுது. பட் இங்கே அடுத்தது பாருங்கள், மே சிம்ம மண்டலத்தில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம், இது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை தீர்க்கமாக அந்த இடத்துல வந்து இதை இந்த பிரச்சனை ஒரு சண்டை போடுறோம் அல்லது கோபப்படுறோம் அப்படின்னா ஒன்ஸ் அவர்கள் அதை வந்து ஸ்டார்ட் அப் பண்ணிட்டாங்கன்னா அப்படியே விஸ்டன் பண்ணுவாங்க. சும்மா பேசணும், சண்டை போட்டோம், அந்த இடத்த விட்டு கிள சரி போகலாம் கிளம்பலாம், சரி விடுங்க விடுங்க இதோட நம்ம முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்ககிட்ட வராது. அதனால் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கும் பொழுது அவர்களை சீண்டுறது இந்த மாதிரிலாம் யாரும் செய்யக்கூடாது. ஏன்னா ஜஸ்ட்டு அவர்களை சீண்டிட்டாங்க, அவரை வந்து இரிட்டேட் பண்ணிட்டாங்கன்னா அவர் ஒன்ஸ் கோபம் அடைந்து விட்டால் ஒரு பெரிய விபரீதத்தை அப்படியே விஸ்டான் பண்ணி காட்டுவார். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல்ங்கிறது அந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டு. அதுவே அவிட்ட நட்சத்திரம்னு பார்க்கும் பொழுது தனுசு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் அதுவும் செவ்வாய் நட்சத்திரம் தான். ஆனால் அது உறுதியான பாலிசியான ஒரு தன்மையை வெளிப்படுத்தக்கூடியது. அதோடு இந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய அந்த ராசியை சார்ந்தும் தன்னுடைய கடமையை நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடியதில் பயங்கரமாக வேலை செஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போ உதாரணமாக சனியின் இரு வீடுகளை இணைக்கக்கூடிய நட்சத்திரமாக அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. அப்படிங்கும்போது சனியின் ஒரு வீடு முதல் வீடு கர்மஸ்தானமாகவும் பதினோராம் வீடு லாபஸ்தானமாகவும் இந்த இரு வீட்டின் இணைப்பு பாலமாக அவிட்டம் நட்சத்திரம் இருப்பதன் காரணத்தினாலே இந்த அவிட்ட நட்சத்திரம் என்பது எந்த ஒரு பளுவையும் எந்த ஒரு சிரமமான வேலையை செய்யக்கூடிய இடத்திலும் ஒரு ஒரு பளுவை கூட தாங்கி கொண்டு அதனை கட்டமைப்பை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அதுக்கு இருக்கும். இப்போ இதை உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இன்னும் சொ புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இப்போ ஒரு ஒருத்தர் மிருதங்கம் வாசிப்பார், ஒருத்தர் நாத ஒரு நாதஸ்வரம், இந்த மாதிரி மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு பயங்கர வெயிட்டாக இருக்கும், கழுத்தில் போட்டு தொங்க போட்டுக்கிட்டு அந்த வெயிட்டையும் தாங்கிக்கிட்டு அந்த சவுண்டு எனர்ஜியும் உங்களுக்கு அந்த சொசைட்டிக்கு வெளிப்படுத்திக்கிட்டு கண்டினியூஸாக அவங்களால் வந்து ஒன் ஹவர் இந்த ஒரு கச்சேரியில் நான் வாசிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்களா, அந்த ஒன் ஹவருக்கு அவங்களால மூச்சு விட முடியுதோ, கஷ்டமாக இருக்கோ, கை வலிக்குதோ, கால் வலிக்குதோ, அவர்கள் அதனை சீரிய முறையில் இந்த உலகத்திற்கு படைப்பாற்றலாக இந்த உலகத்திற்கு தன்னுடைய கடமையை, சேவையை, அந்த கர்மாவை, அந்த கர்மத்தை, தொழிலை வெளிப்படுத்துவார்கள் அப்படிங்கிறதாங்க அந்த அவிட்ட நட்சத்திரத்தோடைய ஒரு பாலிசி. இப்படி பாலிசி நான் ரெண்டு மணி நேரம் இந்த இதை கண்டினியூ பண்ணணும்னா பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கோபப்பட்டாலோ, ஒரு வேலையை தொட்டாலோ, ஒரு செயலை ஆரம்பித்தாலோ, அவர்கள் உடலில் பத்து கிலோ வெயிட்டை தலையில் தூக்கி வச்சிங்கனாலும் அது கழுத்தே வலித்தாலும் அது டெஸ்டினேஷன் பாயிண்ட்டை முடிக்காத கீழே இறக்கி வைக்க மாட்டாங்க. அப்படிங்கக்கூடிய தன்மை இந்த மூன்று மண்டலங்களும் அழகாக வெளிப்படுத்துகிறது. இதே போல தான் எல்லா நட்சத்திரத்தையுமே பார்க்கணுங்க. ஸோ இந்த மண்டலம் வாழ்க்கையின் உறுதியான முடிவெடுத்தல், உயர்வான தத்துவங்கள், நீண்ட கால திட்டமிடல் மற்றும் ஒழுங்குபடுத்தப்பட்ட கொள்கைகள் ஆகியவற்றை குறிக்கிறது. இந்த தனுசு மண்டலம் தர்மம், நியாயம் மற்றும் சட்ட திட்டங்களின்படி ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுக்கும் ஆற்றல் இதற்கு உண்டு. தீர்க்கமாக இது இப்படின்னா ச தப்புனா தப்பு தான். அதனால தான் கோர்ட்டு, ஜட்ஜ்மெண்ட்டு, தர்மம், தராசு, சாரி தராசு இல்லைங்க, தர்மம், அதாவது நீதியை நிலைநாட்டக்கூடிய இடமான தர்மத்தின் அந்த ஸ்தானமான தனுசுவும், அடுத்தது மகரம், கர்மம், தொழில் என்பது இந்த தொழிலை நூறு சதவீதம் இப்படி தான் செய்ய வேண்டும் என்ற தர்மத்தின்படி அந்த கர்மத்தை செய் என்ற ஒரு தன்மையையும் இந்த தனுசு மண்டலம் தன்னகத்தை கொண்டிருக்கிறது. பின்வாங்காத உறுதி, அதாவது தான் வகுத்த கொள்கைகள் மற்றும் எடுத்த முடிவுகளில் இருந்து பின்வாங்காத வலிமையான வீரியமான ஆற்றலை உத்திராட நட்சத்திரத்தின் வாயிலாக வெளிப்படுத்தி கொண்டு இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தாங்களா உங்களுக்கு எல்லாருக்கும் எளிமையாக தெரியும். இவர்கள் ஒரு விஷயத்தை வந்து முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. ஒருத்தரை பிடிக்கலன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா திரும்ப அவர்களை வந்து எந்த காரணத்துக்கும் மன்னிக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு உறுதியான தன்மை என்பது அவர்களிடம் இருக்கும். வெறும் கற்றலை தாண்டி அனுபவத்தால் உணர்ந்த வாழ்க்கை பிடிப்பால் உருவான ஞானத்தை தீர்க்கமான நிலைநிறுத்துதல். இந்த ஞானம், ஒரு ஞானம், கற்றல் இது போன்ற விஷயங்களை தீர்க்கமாக அதனை இந்த முக்திக்காக இருக்கட்டும், இந்த வாழ்க்கையின் தத்துவமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அதனை தீர்க்கமாக தாங்கி பிடிக்கக்கூடிய ஆற்றல் அந்த பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டு. நோக்கமிட்ட வீரியம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உணர்வுகள், உழைப்பு மற்றும் ஆற்றல் அனைத்தையும் ஒரு தீவிரமான நோக்கம் அல்லது கொள்கை ரீதியிலான இலக்கை நோக்கி செலுத்தக்கூடிய ஆற்றல் தனுசு மண்டலத்திற்கு உண்டு. ஒரு இலக்கை நோக்கி பயணிப்பது. என்ன இலக்கு? அவரவர்களுடைய ஆம்பிஷன், ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒரு ஆம்பிஷன் இருக்கும். அந்த ஆம்பிஷன் எல்லாத்தையுமே நடக்குமா நடக்காதா அப்படிங்கக்கூடிய தீர்க்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய மண்டலமாக இது செயல்பட்டு கொண்டிருக்கும். கட்டுப்படுத்தப்பட்ட வீரியம் அப்படிங்கிறத இந்த அளவற்ற ஆற்றலை ஒரு குறிப்பிட்ட தொழில்நுட்பம் அல்லது கொள்கைக்குள் கட்டுப்படுத்தி, அதாவதுங்க பயங்கரமான ஃபோர்ஸை வந்து உள்ளடக்கி ஒரு சின்ன கட்டுப்பாட்டுக்குள் வைத்து ஒரு குடுவைக்குள் வைத்து அதை உறுதியோடு நிறுத்தக்கூடிய நிலைநிறுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த சதய நட்சத்திரத்திற்கு உண்டு. உள்ளுக்குள்ளே வந்து அவ்வளோ ஒரு பொட்டன்ஷியல் இருக்கும். அதனுடைய வெடி அது வெடிச்சதுனாக்க இந்த உலகமே தாங்காது. அப்பேற்பட்ட ஒரு பயங்கரமான பலம் வாய்ந்த அதிர்வுகளை கொண்ட ஒரு நட்சத்திரம் இந்த சதய நட்சத்திரம். ஆனாலும் தன்னை வெளிக்காட்டி கொள்ளாமல் தன்னுள்ளாகவே உள்ளுக்குள்ளாகவே எதையும் தீவிரமாக, இதனால தான் பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க, பாலிசி ஃபைட்டர்ஸ். நான் மறுபடியும் அந்த செவ்வாய் நட்சத்திரத்தை தான். ஃபண்டமெண்டல் ஃபைட்டர்னால் ஒரு சண்டை போட்டாங்களா அப்படியே அப்போதைக்கு போயிடுவாங்க. ஆனால் பிரின்சிபல் ஃபைட்டருங்கிறவங்க தேவைப்படும் போது மட்டும் சண்டை போடுவாங்க. ஆனால் பாலிசி ஃபைட்டருங்கிறவங்க ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டால் அவங்கள பார்க்கும் போதெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் பாலிசி அப்படின்னு சொல்கிறது. பாலிசி மேன்யா, அவர் ஒரு பாலிசி மேன்யா, அவரெல்லாம் யாராலையும் மாற்றவே முடியாது. அவர் ஒரு முடிவு எடுத்தால் முடிவு தான், அவ்வளோதான், அது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுதான் இந்த தனுசு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ராசிகளையும் அதற்குள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறதாக இருக்கும். இது ஒரு ஜஸ்ட் ஒரு உங்களுக்கு புரிதலுக்காக ராசி மண்டலத்தை பற்றி சொல்லியிருக்கோம். ராசி மண்டலம்ங்கிறது எண்ணற்ற விஷயங்களை உள்ளடக்கியது தான் அந்த ராசி மண்டலம். இதை நீங்கள் உங்கள் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு உங்களுடைய மேலும் சில விஷயங்களை இதில் சென்று ஆய்வுகளை மேற்கொண்டு பாருங்கள். இருபத்தேழு நட்சத்திரங்களையும் உள்ளடக்கி ஆய்வு செய்து பாருங்கள் என்று சொல்லி அடுத்த பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.